வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம ஹெல்த்தியாக உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உடம்பு நல்லா இருந்தால் வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும், எதையுமே சாதிக்க முடியும். நம்ம நிறைய பேர் பணம் சம்பாதிக்கிறது சாதிக்கிறதுக்கு இல்லை நிறைய விஷயம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு நிறைய விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் எல்லாத்துக்குமே பேஸ் இந்த உடம்பு தான். இந்த உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பணம் சம்பாதிக்கவும் முடியும், சம்பாதிச்ச பணத்தை நம்ம இஷ்டத்துக்கு செலவும் பண்ண முடியும், அதாவது என்ஜாய் பண்ண முடியும் வாழ்க்கையை. சரிங்களா? அப்போ இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றது பேசிக்காக ஒரு சில விஷயம், அது முக்கியமாக காலை உணவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் எழுந்திரிச்சுக்கோங்க, 4 மணிக்கு 5 மணிக்கு எப்போனாலும் எழுந்திரிச்சுக்கோங்க. எழுந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய வேலை பல் தேய்ச்சிருங்க. நாங்கள் டெய்லி பண்ணுறோமே, பல் தேய்ச்சிருங்க. பல் தேய்க்கிறதுக்கு மோஸ்ட்லி பேஸ்ட் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லது. கடையில் வந்து சில பற்பொடிகள் கிடைக்கிது. நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. இந்த பிராண்டட் பல்பொடியெலாம் வேண்டாம், சரிங்களா? அதை விட்டுட்டு பல்பொடி பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களே வீட்டில் செஞ்சு விற்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பல்பொடி வாங்கிக்கோங்க. எனக்கு அதெல்லாம் பெருசாக நம்பிக்கைலாம், நீங்களே கூட பல்பொடி செஞ்சுக்கோங்க. பல்பொடி செய்யணும்னா அப்படின்னா நிறைய நம்ம கூகுளில் தேடி பார்த்தா நிறைய டிப்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நம்மக்கிட்ட கூட பல்பொடி கிடைக்குது, இயற்கையாகவே நம்ம டீம் மெம்பர்ஸ் செய்கிறாங்க, அந்த பல்பொடி கூட கிடைக்குது, அந்த பல்பொடி யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அப்படிலாம் இல்லைங்க, நான் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணால் சரி பரவாயில்ல. ஆகும்போது காலையில் எழுந்துச்சுன்னா பல் தேய்ச்சிடணுங்க. நல்லா பல் தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணுங்கள், ஒரு 5-6 ஸ்பூன் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வாயில் வச்சுக்கோங்க. அதாவது ஆயில் புல்லிங்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஆயில் புல்லிங் பண்ணுங்கள். ஒரு உங்கள் வாய்க்கு ரொம்ப ஃபுல்லாக அப்படியே வாய் ஃபுல்லாக வச்சுட்டு அப்படியும் இருக்க வேண்டாம். அதுக்குன்னு வாயில் எங்கேயாவது ஓரமாக இருக்குதுன்னு சொல்லி அப்படியும் இருக்க வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி தான் முழுங்கிடுவோம். கொஞ்சம் அதிகமாக ஒரு 10 ஸ்பூன் கூட வச்சுக்கலாம். உங்களோட வாய் கெப்பாசிட்டியை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் தொடர்ந்து 20 நிமிஷத்துக்கு உங்கள் வாய்க்குள்ளே இருக்கணும். ஏன் தொடர்ந்து 20 நிமிஷம் அப்படின்னா அப்போ தான் அதோட விஸ்காசிட்டி, அந்த எண்ணெயோட தன்மை முழுமையாக நம்ம உடம்புக்குள்ளே போய் சேரும். நம்ம எண்ணெய் முழுங்கலைங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, எண்ணெய் முழுங்கலை. எண்ணெயை வாயில் வச்சுருக்கும் போது உச்சந்தலையிலிருந்து வயிறு வரையிலும் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியில் கொண்டு வரும். அந்த எண்ணெயோட தன்மை இருக்குது பாருங்கள். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் அப்படியே அந்த தன்மை வந்து அதோட எனர்ஜி வந்து இல்லை ஃப்ளோ ஆகி, ஃப்ளோ ஆகி சைனசிட்டிஸ் ப்ராப்ளம், உச்சந்தலையில் தண்ணி கோத்துக்கிட்டு இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, ரன்னிங் நோஸ் இருக்குது, தினமும் என்ன காலையில் எழுந்தாலும் அடுக்குத்தும்மல் வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நெஞ்சில் சளி இருக்குது, தொண்டையில் சளி இருக்குது, வயிறில் கழிவுகள் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது பாருங்கள். இவங்க எல்லாமே தினமும் செய்யலாம். சாதாரணமாகவும் எல்லாருமே தினமும் செய்யலாம். இதோட சைடு எஃபெக்டில் நிறையா இருக்குங்க. சைடு எஃபெக்ட் அப்படின்னா கெட்ட விளைவுகள்னு அர்த்தம் கிடையாது. சைடு எஃபெக்ட்னா விளைவுகள், சரிங்களா? இப்போ பேட் எஃபெக்ட்னா தான் கெட்ட விளைவுகள். சைடு எஃபெக்ட் சம்டைம்ஸ் இந்த ஆயில் புல்லிங் பண்ணதால குட் எஃபெக்ட் கிடைக்கும், நல்ல பலன்கள், நல்ல விளைவுகள் நமக்கு கிடைக்கும். நல்ல பலன்கள் விளைவுகள் என்னென்னா, கண்ணு அழுக்கெல்லாம் சரியாகி கண்ணு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளே சளி இருந்தால் சரியாகும். அப்போ காது அடைச்சிருக்குன்னா சரியாகும். ரன்னிங் நோஸ் இருந்தால் சரியாகும்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை தவிர முகம் பொலிவடையும். வாய்க்குள்ளே என்ன வச்சுருந்தா எப்படிங்க முகம் பொலிவடையுது? வாய்க்குள்ளே என்ன வச்சுருந்தா உள்ளுக்குள்ளே அதோட எனர்ஜி ஃப்ளோ ஆகி எல்லா கழிவுகளும் வெளில கொண்டு வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம வாய்க்குள்ளே என்ன வச்சுருக்கும் போது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய ஸ்கின்னு மேலே இருக்கக்கூடிய அழுக்குகளையும் வெளியில் கொண்டு வந்து கொடுத்துரும். சிலர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நாளை காலைல ஆயில் புல்லிங் செஞ்சுட்டாங்க, உடம்பு என்ன இன்னும் ஃபேஸில் மாறலையே அப்படின்னு கண்ணாடி போய் பார்க்காதீங்க. தொடர்ந்து ஒரு 40 நாள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்லெண்ணெய் விலை எவ்வளோ தெரியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதாவது உங்களை அழகுப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் அழகு சாதன பொருட்களை வாங்குறீங்க பாருங்கள், அதை விட விலை கம்மி தான் நல்லெண்ணெய். நீங்கள் அழகு சாதன பொருட்களை வாங்கி 10 நாளைக்கு ஒரு தடவை வாங்குவீங்க, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குவீங்க. ஆனால் நல்லெண்ணெய் 1 லிட்டர் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் வரும். சமைக்கிறதும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஆயில் புல்லிங் பண்ணுறதும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அப்போ ஆயில் புல்லிங் தினமும் பண்ணும்போது இந்த கழிவுகள்லாம் வெளில போயிடுமா? இந்த கழிவுகள் வெளில போனால உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிடும், உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும், மூளையில் நல்லா சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் ஒரு கண்டிஷனுங்க, 20 நிமிஷம் நீங்கள் ஆயில் புல்லிங் பண்ணுறீங்க, முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு நீங்கள் தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கணும். ஏன்னா அந்த ஆயிலோட தன்மை வாயிலே இருக்கும், அதோட எனர்ஜி லெவல் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். சரி, ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக என்ன பண்ணணும்னு கேட்டால் பழ உணவுகள் முதல் உணவாக எடுத்துக்கோங்க. அது ஏன் பழ உணவு? நம்ம உடம்புக்கு தேவை உயிர் சக்தி அதிகமாக தேவைப்படுதுங்க, சரிங்களா? இப்போ உயிர் சக்தி உடம்புக்கு அதிகமாக தேவைப்படும் போது உயிர் சக்தி இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். உயிர் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எதுன்னு பார்த்தா சமைச்ச உணவுகள் கிடையாது, வேக வச்ச உணவுகள் கிடையாது, இயற்கையாகவே அப்படியே இருக்கக்கூடிய உணவுகள். அப்போ பழ உணவுகள் சூப்பராக உயிர் சக்தி இருக்குது, உயிர் சக்தி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம உடம்புக்கு புரோட்டீன் வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தேவைப்படுது பார்த்தீங்களா? கால்சியம்னு சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ ஒரு நாளைக்கு கொண்டக்கடலை முளைக்கட்டி சாப்பிடுங்க, ஒரு நாள் பச்சை பயிறு முளைக்கட்டி சாப்பிடுங்க, ஒரு நாள் வேர்க்கடலை முளைக்கட்டி சாப்பிடுங்க. பச்சை வேர்க்கடலை வாங்கி தண்ணியில் ஊற போட்டுருங்க நைட்டு, காலையில் எழுந்துச்சு அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி பயிறு வகைகளை தினமுமே ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி கூட சாப்பிடுங்க போதும். அது டிஃபனுக்கு முன்னாடியே டிஃபனுக்கு அப்புறமான்னு கேட்குறீங்களா? இதை சாப்பிடுங்க, சரிங்களா? சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பசி எடுக்கும்போது நார்மலாக நம்ம இப்போ என்ன உணவுகள் எடுத்துக்கிறோம்னு கேட்டால் பூரி கிழங்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, சப்பாத்தி நல்லது தானே உடம்புக்கு, கோதுமைலாம் நல்லது தான். அப்புறம் வேறு என்ன எடுத்துக்கிறோம்? இட்லி, தோசை, இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறோம் பாருங்கள். ஒரு சிலர் வீட்டில் வந்து டெய்லி காலையில் தோசை, ஒரு சிலர் வீட்டில் டெய்லி காலையில் உப்புமா ரவா போட்டு, இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும்போது நல்லது தான் உடம்புக்கு. ஆனால் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி இல்லை தாத்தா பாட்டியோட அப்பா அம்மா அந்த மாதிரி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இருப்பாங்க பாருங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி தோசை சாப்பிட்றதுனாலே அவங்க தீபாவளிக்கு செலப்ரேட் பண்ணுவாங்க பாருங்கள். அன்றைக்கி சாப்பிட்ற உணவு அவ்வளோ வந்து அதை வந்து விலை உயர்ந்ததாகவும் பாஷாவும் பார்த்தாங்க. இன்றைக்கி தினமுமே இட்லி தான் நமக்கு கிடைக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பாஷா பார்க்கக்கூடிய உணவுகள் எது தெரியுங்களா? மில்லட்ஸில் செஞ்ச இட்லி வகைகள், மில்லட்டில் செஞ்ச பொங்கல், மில்லட்டில் செஞ்ச தோசை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய லெவலில் பார்க்குறோம். ஆக்சுவலாக அந்த காலத்து மனிதர்கள் ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப வருஷமும் உயிர் வாழ்ந்ததுக்கு காரணம் இந்த மில்லட்டில் செஞ்ச இட்லி வகைகள், மில்லட் உணவுகள் தான் அவங்களுக்கு ரொம்ப பலம் கொடுத்தது உடம்புக்கு. அப்போ நம்மளும் இப்போ பலமாக இருக்கணும்னா இப்போ நம்மளும் என்ன பண்ணலாம், அரிசிக்கு பதிலாக மில்லட் போட்டு நீங்கள் தோசை சுடுங்க, சரி, அப்படிலாம் ரொம்ப கஷ்டங்க. எங்கள் வீட்டில் அரிசி மாவு இருக்குது, தோசை மாவு இருக்குது, நாங்கள் எங்கே தோசை நாங்கள் அரைச்சாதானே நாங்கள் அதெல்லாம் செய்கிறதுக்கு, நாங்கள் தான் கடையில் வாங்குற ஆளாச்சு தோசை மாவுலாம். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கடையில் வாங்கினா கூட கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக மில்லட்டில் செஞ்ச மாவுகள் இருக்குது பாருங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சத்து மாவு சேர்த்துக்கோங்க. சரி, இதெல்லாம் முடியாதா? காய்கறிகள் இருக்குது பாருங்கள், காய்கறிகளை புழிஞ்சு ஜூஸ் மாதிரி போட்டுருங்க. அதாவது இப்போ பீட்ரூட் கட் பண்ணுறீங்க, பீட்ரூட் ஜூஸ் போட்டு கொஞ்சமாக பீட்ரூட் போட்டு விட்ருங்க, ஜூஸ் போட்டு விட்ருங்க. அது கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே நேரத்தில் அந்த சக்தியும் போய் சேரும். அதாவது இப்போ இருக்கக்கூடிய உலக வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காலை உணவு நமக்கு ஹெல்த்தியான உணவாக இருக்கும்போது நாள் ஃபுல்லாக நமக்கு அந்த ஹெல்த், அந்த என்னது உயிர் சக்தி இருக்குது பாருங்கள், உடம்புல எப்பவுமே இருந்து நம்மளை நாள் ஃபுல்லாக சூப்பராக கொண்டு வரும். அப்போ நான் மத்தியானத்துக்கு என்ன வேணாலும் சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்களா? அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம், அப்புறமா இன்னொரு நாள் பார்ப்போம். இன்றைக்கி காலை உணவுகளை பற்றி பார்ப்போம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காலையில் ஃபஸ்ட்டு உணவு நமக்கு எது இருக்கணும்? பழ உணவுகள் தான் இருக்கணும். அதாவது உயிர் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், பழ உணவுகள் இல்லைன்னா முளைக்கட்டிய பயிர் வகைகள் இருக்கணும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கோங்க. அப்புறம் நட்ஸ் எடுத்துக்கோங்க, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வகைகள் இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்கூலுக்கு பசங்க போகிறாங்களா, நீங்கள் என்ன தெரியுமா பண்ணலாம்? காலையில் உணவுகள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சேலட்லாம் அந்த மாதிரி செஞ்சு, ஃப்ரூட் சேலட்லாம் ரொம்ப பார்த்து செய்யணும். ஏன் ஃப்ரூட் சேலட் பார்த்து செய்யணும்னா ஒரே தன்மை இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஆல்கலைன் ஃப்ரூட்ஸ், ஆசிட் ஃப்ரூட்ஸ் ரெண்டு வகையான ஃப்ரூட்ஸ் இருக்குது. உணவுகளே எல்லாமே ரெண்டு இருக்குது. அதில் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஆப்பிள் எடுத்திங்கன்னா ஆசிட் ஃப்ரூட், அது வந்து ஒரு மாதிரி புளிப்புத்தன்மை இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் அது ஆசிட் ஃப்ரூட். கொய்யா பழம் ஆல்கலின் ஃப்ரூட். இப்போ கொய்யா பழத்தையும் ஆப்பிளையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது, ஏன்னா இது ஆல்கலின், இது ஆசிட், ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எந்தெந்த வகையான உணவுகள் ஒன்றே இருக்குது, அப்போ ஆல்கலின் உணவுகள் எது, ஆசிட் உணவு ஃப்ரூட்ஸ் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரே விதமாக எடுத்துக்கலாம். நம்ம அதில் சாலட் செஞ்சுக்கலாம். அப்படி சாலட்னா செய்கிறது இல்லையா, அப்போ ஒரே பழமாக கொடுத்துடலாம். ஒரு கொய்யா பழம், ஒரு ஆப்பிள், இல்லை ஒரு ஆரஞ்சு பழம், இந்த மாதிரி ஏதோ ஒரு பழம் ஒன்றா கொடுத்துடலாம். வாழைப்பழம் கூட கொடுக்கலாம். அது கொடுத்து பசங்களுக்கு காலையில் ஃபஸ்ட்டு உணவாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உணவுகள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் உணவு பாருங்கள், இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கோங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் வந்து நட்ஸு கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. இப்போ நட்ஸு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரிஞ்சுங்களா? ஒரு ஒரு நட்ஸுக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. வால்நட் சாப்பிட்டீங்கன்னா மூளை வளரும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே மூளை வளர்ந்து தான் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சக்திகள் நமக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு நட்ஸுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது பாருங்கள். அந்த நட்ஸு நீங்கள் கலப்படமாக கொடுக்கலாம். கலப்படம்னா நிறைய நட்ஸ், இப்போ வால்நட், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் சேர்த்து கொடுக்கலாம். அது கொடுக்கலாம். அது கொடுக்கும்போது அவங்களுக்கு உடம்புக்கும் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதே மாதிரி அந்தந்த நட்ஸுக்கு தகுந்த உடல் உறுப்புகளும் பலமடைய ஆரம்பிக்கும். இதை செஞ்சாலே ஃபஸ்ட் ஆரம்பத்தில் இதை செஞ்சாலே பெரியவங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். சிலர் சொல்லுவாங்க நட்ஸ்லாம் சாப்பிட்டா கொழுப்பு அதிகமாக இருக்குங்க. அதில் இருக்க கொழுப்பு ரொம்ப நல்ல கொழுப்பு. ஒரு பொருளை நீங்கள் வேக வச்ச பிறகு சாப்பிட்டா அதில் இருக்க கொழுப்பு கெட்ட கொழுப்பு. தேங்காய் சாப்பிட்லாம், தேங்காய் தினமுமே சாப்பிட்லாம். அட்லீஸ்ட் 2 பீஸ் எடுத்து தேங்காய் நல்லா கடித்து சாப்பிட்டீங்கன்னா பல்லு க்ளீன் ஆகும் ஒன்று. இன்னொன்று, அது தேங்காய் பால் உள்ளே போக போக தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு ரொம்ப நல்ல கொழுப்பு.
அந்த கொழுப்பு நம்ம உடம்புக்கு தேவை. உடனே எல்லாம் கேட்பீங்க, என்னங்க என்ன ரொம்ப கொழுப்பாயிடுச்சான்னு கேட்பீங்க. இந்த ஸ்கின் லேயர் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்கின் லேயரை அப்படியே உரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்கன்னா உள்ள இந்த ஸ்கின் லேயருக்கு அடி லேயர் என்ன தெரியுமா இடிட்டாக இருக்குது, தெரியுமா இருக்கும், கொழுப்பு தான் இருக்குது. இந்த கொழுப்பு தான் நம்மளை பாதுகாக்குது. அந்த கொழுப்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு பாதுகாப்பாக இருக்கும். அந்த கொழுப்பு எங்கே இருக்குன்னு கேட்டால் நல்ல கொழுப்பில் மட்டும்தான் இருக்குது. நல்ல கொழுப்பு இப்போ தேங்காய் எண்ணெயை ஆர் தேங்காவை நீங்கள் குருமாவில் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அது கெட்ட கொழுப்பாயிடும். HDL LDL சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி கெட்ட கொழுப்பாயிடும். அப்போ நல்லெண்ணெய் அப்படியே சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அப்போ தேங்காய் சாப்பிட்டா நல்லது. இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு கொழுப்பு சத்தும் வந்து சேரும், புரோட்டீன் சத்தும் வந்து சேரும், கால்சியம் சத்தும் வந்து சேரும். நட்ஸ் சாப்பிட்றது அதில் கொழுப்பும் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சாப்பிடும்போது உங்கள் உடம்பு ஹெல்த்தாக மாற ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான், உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செலிப்ரேட் பண்ண முடியும், ஜாலியாக வாழ முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஃபாரின் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு தான் சாப்பிட்றாங்க, அவங்களுக்குலாம் நல்லா தானே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கண்ட்ரியில் என்ன தேவை அது தேவை, இந்த கண்ட்ரி நமக்கு என்ன தேவை, நமக்கு இதான் சாப்பிடணும். ப்ரெட்டு வந்து உடம்புல இருக்க ஒரு நீர் சக்தி உறிஞ்சி எடுத்துரும். இப்போ இங்கே இருக்கிற காலம் என்னங்க, வெயில் காலமும் இருக்குது, மழை காலமும் இருக்குது, எல்லாமே காலமும் மாறி மாறி வரக்கூடியது. அப்போ மழை காலத்தில் நம்ம வந்து ப்ரெட்டு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ஒத்து வராது, டைஜஷன் ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். இங்கே இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் இந்த உடம்பு இந்த தன்மை வேறு. பனி கண்ட்ரியில் இருக்காங்க பாருங்கள், பனி கண்ட்ரின்னு அந்த யூகே, யூஎஸ் இந்த மாதிரி இருக்காங்க பாருங்கள், கனடா, இவங்களோட தன்மை வேறு. அங்கே இந்தியர்கள் போய் வாழ்ந்தா கூட அங்கே இருக்க உடம்போட தன்மை வேறு. நமக்கு இங்கே என்ன கரெக்டாக இருக்கோ அதை நம்ம சாப்பிட்டா மட்டும்தான், அதை நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை, நம்ம உடம்பு எல்லாமே சூப்பராக மாற ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இதை தினமும் மில்லட் தான் சாப்பிடணுமா, தினமும் ஒரே விஷயம் தான் சாப்பிடணுமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு சூப்பராக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நல்லா பல பல பலன்னு ஷைனிங்காக மாற ஆரம்பிச்சிடும். ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா மனசு தெம்பாக இருக்கும். மனசு தெம்பாக இருந்தால் என்ன ஆகும்? சிந்தனைகள் தெளிவாகும். சிந்தனைகள் தெளிவாக இருந்தால் நமக்கு அடுத்தடுத்த புது ஐடியா க்ரியேட் ஆகும். புது புது ஐடியா க்ரியேட் ஆகும்போது எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லாமே கிடைச்சா வாழ்க்கை சிறப்பாக மாறும். நம்ம காலை உணவு சிம்பிளாக சொல்கிறது ஹெல்த்தியாக சாப்பிட்றது மட்டும் இல்லைங்க, இது வாழ்க்கையே மாற்றக்கூடிய தன்மை கொண்டது இந்த உணவு முறைகள். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உடம்பையும் ஹெல்த்தாக்கிடுங்க, வாழ்க்கையும் ஹெல்த்தாக மாற்றி விடுவோம். வாழ்க வளமுடன்.